ONLINE ASTRO TV, வாழ்வின் வெளிச்சம்.
நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்லிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாடம் லப்தை. அதாவது சூரியன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதற்கு ஆப்போசிட் நட்சத்திரம் தான் முடக்கு அப்படின்னு சொல்றது. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான காரகம் ஜாதகருக்கு கிடைக்காது, அதனுடைய உயிர் காரகத்துவம் ஜாதகருக்கு பாதிக்கும். இன்னைக்கு அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போறோம். அதனால சூரியன் என்னென்ன நட்சத்திரத்துல நின்றால் எந்தெந்த நட்சத்திரத்தோட வீடுகள் ஜாதகருக்கு பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் அஸ்வினியிலிருந்து 27 நட்சத்திரத்துக்கும் சொல்றேன். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தில் சூரியன் எந்த நட்சத்திரம் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இன்னைக்கு சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றால் பூரம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் பரணி நட்சத்திரத்தில் நின்றால் மகம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் நின்றால் ஆயில்ய நட்சத்திரம் முடக்கு. சூரியன் ரோகிணி நட்சத்திரத்தில் நின்றால் பூசம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் நின்றால் புனர்பூசம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் திருவாதிரையில் நின்றால் திருவாதிரை நட்சத்திரமே முடக்கு. சூரியன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்றால் மிருகசிரிஷ நட்சத்திரம் முடக்கு. சூரியன் பூசம் நட்சத்திரத்தில் நின்றால் ரோகிணி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்தில் நின்றால் கிருத்திகை நட்சத்திரம் முடக்கு. சூரியன் மகம் நட்சத்திரத்தில் நின்றால் பரணி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் பூரம் நட்சத்திரத்தில் நின்றால் அஸ்வினி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்றால் ரேவதி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் நின்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் நின்றால் பூரட்டாதி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் நின்றால் பூரட்டாதி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் சுவாதி நட்சத்திரத்தில் நின்றால் சதயம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் விசாகம் நட்சத்திரத்தில் இருந்தால் அவிட்ட நட்சத்திரம் முடக்கு. சூரியன் அனுஷம் நட்சத்திரத்தில் இருந்தால் திருவோணம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்றால் உத்திராடம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் மூலம் நட்சத்திரத்தில் நின்றால் பூராடம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்றால் பூலம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்றால் கேட்டை நட்சத்திரம் முடக்கு. சூரியன் திருவோணம் நட்சத்திரத்தில் நின்றால் அனுஷம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் அவிட்ட நட்சத்திரத்தில் நின்றால் விசாகம் நட்சத்திரம் முடக்கு. சூரியன் சதய நட்சத்திரத்தில் நின்றால் சுவாதி நட்சத்திரம் முடக்கு. சூரியன் பூரட்டாதியில் நின்றால் சித்திரை நட்சத்திரம் முடக்கு. சூரியன் உத்திரட்டாதியில் நின்றால் அஸ்த நட்சத்திரம் முடக்கு. சூரியன் ரேவதியில் நின்றால் உத்திரம் நட்சத்திரம் முடக்கு. இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் என்னென்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தை நம்ம சொல்லியிருக்கோம். அதற்குண்டான விஷயங்கள் தான் ஜாதகர் போராடிட்டு இருப்பார். அப்போ ஜாதகத்தில் இப்போ உங்களுடைய லக்னம் தெரியும் இல்லையா? அப்போ ஜாதகத்தில் லக்னம் முடக்கானால், அப்போ எப்பவுமே ஒரு ஜாதகத்துல லக்னம் மட்டும் முடக்காகவே கூடாது. அப்ப ஜாதகத்துல லக்னம் முடக்காயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜாதகர் பூர்வ ஜென்ம கர்ம பயனை அடைந்து கொண்டே இருப்பார். அப்ப ஜாதகருக்கு பூர்வ ஜென்ம கர்ம பயனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப ஜாதகருக்கு லக்னம் முடக்கானால் அந்த ஜாதகர் தான் செய்யக்கூடிய அனைத்து காரியத்தையும் திட்டமிடாமல் செய்வார். அப்படி திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரணத்தால் ஜாதகர் வீணாகி விடுவார். ஜாதகரின் குடும்பமும் வீணாகும். எதை செய்தாலும் தவறாகவே செய்வார். லக்னம் முடக்காகும் போது தான் என்ன செய்யறான் அப்படிங்கறது தெரியாமலே செய்வார் ஜாதகர். லக்னத்திற்கு எப்பவுமே லக்னம் முடக்காயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதற்குண்டான இறை வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னம் முடக்காயிடுச்சு அப்படின்னா மதுரை போத்தீஸ் ஜவுளி கடைக்கு ஆப்போசிட்ல இன்மையில் நன்மை தருபவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமை வாய்ந்த சிவன் ஸ்தலம் உண்டு. அந்த ஸ்தலத்திற்கு லக்னத்திற்கு முடக்கானவர்கள் சென்று வழிபட்டால் அதன் தாக்கம் படிப்படியாக விரைவில் குறையும். லக்னத்திற்கு இரண்டாம் இடம் முடக்கானால் ஜாதகர் தான் சம்பாதிக்கின்ற பணத்தை காரண காரியங்களுக்காக செலவு செய்வார். இவர்களின் வருமானமும் தங்காது. லக்னத்திற்கு இரண்டாம் இடம் சுபகிரகம் அல்லது சுபர் வீடா இருந்தாலும் பொருளையும், அசுபத்தன்மை வீடாக இருந்தால் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஈனத்தனமான ஒரு வேலையை செய்வாராம். எப்பவுமே ஜாதகத்துக்கு இரண்டாம் இடம் முடக்காக கூடாது. இரண்டாம் இடம் முடக்கானா தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம் அனைத்து விஷயங்களும் ஜாதகருக்கு பிரச்சனை ஆயிரும். அந்த குடும்பம் பொருளாதாரத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். அந்த குடும்பத்தினால இவராலே அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த குடும்பத்திற்கு பொருளாதார பற்றாக்குறைங்கிறது இருந்துட்டே இருக்கும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது கல்வியை குறிக்கும், ஆரம்ப கல்வியை குறிக்கும். அப்ப இரண்டாம் இடம் முடக்கானா ஜாதகர் ஆரம்ப காலத்திலே கல்வி தடைபடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். இந்த பதிவை கமெண்ட் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம்.